இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் போய்கிட்டு இருக்கு இல்லையா? இதில் வந்துட்டு அஸ்வின் மூன்றாவது டெஸ்ட் கம்ப்ளீட் ஆன பிறகு ரிட்டையர்மெண்ட்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாருங்க. அப்பயே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்தது. ஏன்னா இன்னைக்கு கூட ஜட்டு வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்னைக்கு பூரா வந்துட்டு அவர் என் பக்கத்தில் தான் இருந்தார், பட் மூச்சு கூட விடலை, திடுதிப்புன்னு வந்துட்டு அவர் ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண் பண்ணார். அந்த மாதிரி அஸ்வின் இருந்ததே கிடையாது. எதுனாலும் எங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லிடுவார். பட் திடுதிப்புன்னு இந்த முடிவை எடுத்தது எங்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தின்னு வெளிப்படையாக பேசியிருந்தார். சேம் டைம் இந்திய டீமுக்குள்ளே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அதாவது rohit sharma வந்துட்டு தன்னோட அந்த தலைவன் பதவியை வந்துட்டு விட்டு கொடுக்க மனம் வரலங்க. டீமில் இருக்கும் சக வீரர்கள், அந்த பத்து வீரர்கள் இருக்காங்க இல்லையா, ரோஹித் சர்மாவை தவிர்த்துருங்க, அவங்க அனைவருமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது பும்ரா வந்துட்டு முதல் டெஸ்ட் அபாரமாக ஜெயிச்சு கொடுத்தாரு. டெஸ்ட் ஃபார்மேட்டை பொறுத்தவரை பவுலிங் ஆதிக்கமான இடம், பும்ராவே கேப்டன் பண்ணட்டும். ஏன்னா பும்ரா கேப்டன்சியில் ஒற்றுமையாக இருக்காங்க பிளேயர்கள். rohit sharma கேப்டன்சியில் ஏன்னா கேப்டன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தானங்க அந்த டீம் வலுவாக இருக்கும். கேப்டனே வந்துட்டு வீக்காக இருக்கும்போது அந்த டீம் பிளேயர்களோட மைண்ட் செட்டை நீங்கள் நினச்சி பாருங்களேன். அதனால தான் செகண்ட் டெஸ்ட் மோசமான தோல்வி, மூன்றாவது டெஸ்ட்டும் தோற்றுருப்போம். நல்ல வேளை ஆகாஷ்தீப் வந்துட்டு அந்த ஃபாலோ வேணா தவிர்த்தாரு, இல்லாட்டினா தோற்றுருப்போம்னு வைங்களேன். தோற்றுருந்தா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிருக்க முடியாதுங்க. சற்று முன் பார்த்தீங்கன்னா அஸ்வின் அதனால தான் முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்குது. அந்த பயிற்சியாளர் பயிற்சியாளர் பொறுப்பில் இருக்கும் கௌதம் கம்பீரும் ரோஹித் சர்மாவை எதிர்த்து கேட்க முடியலை. ஓகேவா, தான் தோன்றித்தனமாக வந்துட்டு rohit sharma தெரிகிறாருங்க. இது டீமில் இருக்கும் சக பிளேயருக்குமே பிடிக்கல. அதனால தான் மிகப்பெரிய லெவலில் இந்திய டீமுக்குள்ளே எரர் ஆகிக்கிட்டு இருக்கு. கடைசி ரெண்டு டெஸ்ட் வின் பண்ணால் தான் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும். இந்த நிலையில் இந்த சுச்சுவேஷனில் விராட் கோலியுமே சற்று முன் இந்த புகாரை சொல்லியிருக்காருங்க. rohit sharma அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு, அதாவது பேட்டிங்கே அவருக்கு வரல, வலுக்கட்டாயமாக தான் அவர் கேப்டனும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பேட்டிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர நல்ல ஃபார்மில் கிடையாது. நம்ம ஃபார்ம் அவுட்டில் இருக்கும்போது தோனி பாதி சீரீஸின் போதே என்ன சொல்கிறது ஓய்வு எடுத்துட்டாரு. தனக்கு ஒன்று வரலன்னா பெஞ்சில் உட்காந்துட்டு இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இப்போலாம் வந்துட்டு ஐபிஎல் வந்ததுக்கப்புறம் திறன்பட பிளேயர்கள் அதிக லெவலில் இருக்காங்க. உதாரணத்துக்கு அபிமன்யு ஈஸ்வரன், ருதுராஜ் கெய்க்வாட், இப்படி ஏகப்பட்ட பிளேயர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட இவர் கொடுத்துட்டு ஒதுங்கிறது தான் இவருக்கு மரியாதை. ஏன்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் நடக்குது. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, ஏறத்தாழ வந்துட்டு ஒரு தொண்ணூறு படி ஏறியாச்சு நூறு படியில். பட் இந்த பத்து படியை ஏறுறதுக்கு இவர் மிகப்பெரிய முட்டுக்கட்டையார் rohit sharma இருக்கிறார் என்றும், அந்த தலைவன் பதவி தலையில கிரீடம் ஏறினது அவருக்கு தலைக்கணம் கூடிவிட்டது என்றும், இதனால தான் இந்திய டீம் ஒற்றுமை இல்லாமல் லாஸ்ட் இரண்டு டெஸ்ட் வந்துட்டு மோசமான நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என நம்ம விராட் கோலி வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க, வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஏன்னா இந்தியா ஆஸ்திரேலியா முதல் நான்காவது டெஸ்ட் மெல்போர்னில் நடைபெற உள்ளது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. இப்போ விராட் கோலி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நான் அஸ்வினை தொடர்ந்து இவரும் அதாவது ஓய்வு அறிவிக்க போறேன் என்றும் பேசியிருக்காருங்க. அவர் தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா இந்திய டீமுக்குள்ள ஒற்றுமை இல்லை. அதாவது விராட் கோலியும் என்ன சொல்றாருன்னா, ரோஹித் சர்மாவுக்கு டைம் அவுட் ஆயிருச்சு, அவர் வந்துட்டு பெஞ்சில் உட்காந்துட்டு இளம் பிளேயர்களை தட்டி கொடுக்கும் நேரம் வந்துருச்சு. அப்போ அவர் அதை பண்ணலைன்னா நான் அதை பண்ணுறேன், எனக்கு பதிலாக வந்துட்டு இளம் பிளேயர்கள் விளையாடட்டும். ஏன்னா அவரே அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருக்கார் விராட் கோலி. நான் இந்த முடிவை சீனியர் பிளேயர்கள் இந்த மாதிரி முன் வந்து எடுத்தால் தான் ரோஹித் சர்மாவும் இந்த முடிவை எடுப்பார். இந்திய டீமுக்கு அது நல்லது என்று எதிர்காலத்தில் நல்லது. சேம் டைம் லாஸ்ட் இரண்டு டெஸ்ட் வின் பண்ணாதான் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வந்துட்டு ரீச் பண்ண முடியும். ஓகேவா? இதெல்லாம் ஓவரால் கருத்தில் கொண்டு ரோஹித் சர்மாவுக்கும் பாடம் புகட்டுறதுக்காக தான் ஓய்வு முடிவை வந்துட்டு விராட் கோலி அறிவிக்க போகிறார் என்றும் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அஸ்வினை தொடர்ந்து விராட் கோலி, ஏறத்தாழ ஜடேஜாவும் அந்த முடிவை எடுக்க போகிறார் என்றும் சில செய்திகள் வந்திருக்குங்க. இந்த டைரக்ஷனை பார்க்கும்போது ரோஹித் சர்மாவோட செயல்பாடுகள் வந்துட்டு இந்திய டீமுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தியிருக்கு என்றும் சில செய்திகள் சோசியல் மீடியாவில் வெளியாக இருக்குங்க. அதனால தான் இந்திய டீம் வந்துட்டு உடஞ்ச கண்ணாடி மாதிரி அங்கிட்டு இங்கிட்டும் பிட்டு பிட்டாக இருக்காங்க. இதை சாதகப்படுத்தி ஆஸ்திரேலியா பிரித்து எடுக்கிறாங்க. இதை ஒட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு தாங்க விராட் கோலி வந்துட்டு பாதியிலேயே இந்த சீரீஸ்லேருந்து விலக ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறதா சோசியல் மீடியாவில் சில செய்திகள் வெளியாயிருக்கு என்றே சொல்லலாம்.